சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக மாறிவிட்டது மெட்ரோ ரயில். சென்னையை சேர்ந்த சிறுமி வைமித்ரா ஏழு வயதிலேயே புத்தகம் எழுதி புதிய சாதனையை படைத்திருக்கிறார். மகளிர் தினமான இன்று அவரது சாதனையை பெருமிதத்துடன் நினைவு கூறுகிறது இந்த செய்தி தொகுப்பு. இந்த செய்தி தொகுப்போடு வைகறை செய்தியின் இந்த பகுதி நிறைவடைகிறது. அடுத்த பகுதியை வழங்குவார் ஸ்ரீவித்யா.
எழுத்து தெய்வம், எழுதுகோலும் தெய்வம் என்றான் மகாகவி. எழுத்து ஒருவருக்கு இயல்பாக வசப்படுகிறதென்றால் அது இறைவனின் மாபெரும் கொடை. அதுவும் இளம் தளிராக இருக்கும் தன் வாழ்வில் சந்தித்த அனுபவங்களை அப்படியே இயல்பான வார்த்தைகளால் மலர்களாக கோர்த்து டேக் எ பிரேக் என்னும் நூலாக வடிவமைத்திருக்கிறார் ஏழு வயதான பாலிய எழுத்தாளர் வைமித்ரா. நான்கு வயதில் இருந்தே எழுதும் ஆர்வம் தொற்றிக் கொண்டது.
I love music and I love reading stories. I like to play I like to play keyboard and I like to write stories. With and I create my own imaginary characters and write about them. I like sharing my stories with my friends, and I want to thank my mom and dad for publishing this book.
தான் உருவாக்கிய கற்பனை கதாபாத்திரங்களுடன் மானசீகமாக பேசி அதன் வெளிப்பாடாக சில கவிதை வரிகளையும் எழுதி காண்பித்திருக்கிறார் வைமித்ரா. ஆகா, நன்றாக இருக்கிறதே என அந்த குழந்தையின் அம்மா மட்டுமல்ல, அண்டை அயலாளரும் பாராட்டு மழையில் நனைக்க மகிழ்ச்சியில் தொடர்ந்து எழுதத் தொடங்கியது வைமித்ராவின் பிஞ்சு விரல்கள். அதனை இருபத்தி ஒரு பக்கங்கள் கொண்ட புத்தகமாக வெளியிட்டு இளம் எழுத்தாளர் என்கிற சாதனையையும் எட்டி பிடித்து விட்டார் இந்த பால்ய எழுத்தாளர் வைமித்ரா. புத்தகம் எழுதத் தோன்றியது குறித்தும் தன் எதிர்கால திட்டம் குறித்தும் அவர் கூறுவதை கேட்டால் ஆச்சரியப்படாமல் யாரும் இருக்க முடியாது.
My book is about short stories and poems. The poems are about flowers, tea, strawberries, a cat and a rat. And the stories are is about Monster Day, the, a telescope story, and uh, last, uh, it's a series.
இளம் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பல்வேறு திட்டங்களை அறிவித்து இளம் இலக்கிய உலகத்தை படைக்க விரும்பியதாக சுட்டிக்காட்டும் இலக்கிய உலகினர் அன்னாரது கனவை நினைவாக்கும் வகையில் இவர் போன்ற குழந்தை எழுத்தாளர்களையும் உருவாக்க அரசு முன்வர வேண்டும் என கருத்து தெரிவிக்கின்றனர். மகளிர் தினத்தில் வைமித்ராவின் சாதனையை பெருமிதத்துடன் நினைவு கூறுகின்றனர் பெண் படைப்பாளர்கள். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக மூத்த செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ்.